அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்ம புது வருஷத்தை கடந்துட்டோங்க. தமிழ் புத்தாண்டாகட்டும் ஆங்கில புத்தாண்டாகட்டும் முடிஞ்சிருச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் சனிப்பெயர்ச்சியும் ஆரம்பமாயிருக்கு. இந்த வருஷத்துல பல முக்கிய நிகழ்வுகளை நம்ம இப்போ வரைக்குமே கடந்திருக்கோம். அதன் தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த மாதத்துல கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறதால இது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. கடக ராசியில இந்த கிரக பெயர்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்ன, இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதம் குரு, ராகு, கேது கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. வருட கணக்குல பெயர்ச்சியாகக்கூடிய சனி, குரு, ராகு, கேது மட்டும் இல்லாம மாதம் மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்களும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில ஏழு கிரகங்களின் பெயர்ச்சியானது இப்ப இருக்கு. இது கடக ராசியில எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். புதிய நிதியாண்டு பிறந்திருக்குங்க. விரைவில் கல்வியாண்டும் பிறந்துரும். இதனால பல திட்டங்களோட இந்த மாதமானது எதிர்பார்த்து காத்திருப்போம். அந்த வகையில மே மாசத்துல இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்கள் இருக்கு. அஷ்டம சனியானது கடக ராசிக்காரர்களுக்கு முடிஞ்சிடுச்சு. இனி எல்லாமே சிறப்பான விஷயங்களாதான் உங்களுக்கு நடக்கும். மே மாதம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்க போறாரு. இரண்டாம் அதிபதி உச்சமா இருக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது. இரண்டு அப்படின்றது தனத்தின் ஸ்தானமா பார்க்கப்படுது. இரண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல உச்சமடைகிறது அப்படின்றது உங்களுடைய வருமானத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பணவரவு நன்றாயிருக்கும். பொருளாதாரமானது உயர்வடையுங்க. மாமனார் மாமியார் மூலியமா பண வரவுகள் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்துல உயரிய அங்கீகாரம் கிடைக்கலாம். சிலருக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வெகுமதியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பேச்சுக்கு சமூகத்துல மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கும். கடந்த காலங்கள்ல இருந்த கஷ்டங்கள் நீங்கி மனசுக்கு சற்று நிம்மதி கிடைக்கிற வகையில இருக்குங்க. பழைய கடன்கள் அடையிறதுக்கான சூழ்நிலைகள் தென்படலாம். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போறாரு. இதனால முதலீட்டில் லாபமானது அதிகரிக்கும். மனசுல தெளிவு பிறக்கும். சரியான முடிவுகளால இறங்கிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறலாம். பாக்கியஸ்தானத்துல சனி இருக்கிறதால ஆரோக்கியத்துல முன்னேற்றமானது காணப்படும். உங்களுடைய முயற்சிக்கு கை மேல பலன்கள் கிடைக்கப் பெறலாம். வாழ்க்கை துணையின் பெயர்ல சொத்து சேர்ப்பீங்க. வாழ்க்கை துணையோட அந்யோன்யமா இருப்பீங்க.
அம்மா, மனைவி, சகோதரி, அத்தை போன்ற உறவுகளால் ஆதாயங்கள் உண்டாகலாம். தொலைதூர தொடர்புகளால் உங்களுக்கு நன்மையானது பிறக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் யாவும் கைகூடலாம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயமானது உண்டாகும். நண்பர்களால் மகிழ்ச்சி பிறக்கும் மாதமாய் இருக்க போகுது. பிரிந்த நண்பர்கள் ஒன்றிணைவீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஜீரோவில் இருக்கிறவங்க கூட ஹீரோவா மாறுற அளவுக்கு வருமானமானது தாறுமாறா இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் அமையக்கூடும். உங்களின் நீண்ட கால கனவு நனவாக வாய்ப்பிருக்கு. இரும்பு, ஆட்டோமொபைல்ஸ், கட்டுமான துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இது அருமையான ஏற்ற காலமா இருக்கும். சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதால நீங்க உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருக்க வேண்டியது நல்லது. ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கு வர்றதால உடல் நலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். வாக்குவாதம், பிடிவாதத்தை விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. எதுலேயுமே பொறுமையை கடைபிடியுங்க. கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வயதானவர்கள் வயிறு, ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல அதிகம் கவனம் தேவைப்படுது. திருவண்ணாமலை சிவனை வழிபாடு செய்யறதால உங்களுக்கு மேலும் பல நன்மைகள் கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாதவங்க நீங்க வீட்டில இருந்தே அவரை நினைச்சு தானம் பண்றதும் தியானம் பண்றதும் ரொம்ப நல்லதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அதிர்ஷ்டமான மாதமா திகழப்போகுது. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட வருமானம் அதிக அளவுல கிடைக்கும். உடல் ஆரோக்கியமானது சீராக இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்குமே உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு முழுமையா கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கப்பெறும். முந்தைய காலங்கள்ல செஞ்ச முயற்சிகள் இந்த மாதம் நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா இருக்கிறதுக்கு நீங்க சிவபெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லதா பார்க்கப்படுது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் முதல் பகுதி அப்படின்றது ரொம்பவே சாதகமானதா அமையும். எந்த ஒரு முடிவையும் ரொம்பவே கவனமா எடுக்கிறது நல்லது. உங்களுடைய உறவுகள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் கிட்ட இருந்து எதிர்பார்த்த ஆதரவு குறையவாதான் கிடைக்கும். குடும்பத்தினருடன் பயணம் செல்ல வாய்ப்புகள் உண்டு. வணிகத்தில் விரும்பிய நன்மைகளை பெற கூடுதல் முயற்சியானது தேவைப்படும். இந்த மாதத்துல உங்களுடைய தேவைகள், இலக்குகளை அடைய கடின உழைப்பானது தேவைப்படுது. எந்த சூழ்நிலையும் தைரியமாகவும் பொறுமையாகவும் கையாள்றது அதிர்ஷ்டத்தின் மூலம் ஆதரவை பெறுவீங்க. ஆரோக்கியம் சாதகமானதா இருக்கும்.
வியாபாரம் தொடர்பான எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்க பெறலாம். ஆபத்தான சட்டத்துல எந்த ஒரு முதலீடு செய்யறதையும் தவிருங்க. கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னென்ன செய்றீங்க அப்படின்றத ரகசியமாவே வச்சிருக்கக்கூடியவர்கள் தான் நீங்க. இந்த மாதம் எதுலேயுமே நிதானமா செயல்படுறது ரொம்பவே நன்மை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனமானது தேவைப்படுது. உடல் நலத்திற்கு செலவு செய்ய வேண்டிய தேவைகள் ஏற்படலாம். எதிர்பார்த்த பணவரவு தாமதமா வந்து சேரும். எந்த வாக்குறுதியையும் கொடுக்கறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு செயல்படுறது நல்லது. மற்றவர்களின் செயல்களால் கோபத்தை தூண்டுவதா இருக்கும். தொழில் வியாபாரமானது முன்னேற்றம் காணக்கூடிய வகையில ஏற்றம் பெறுங்க. வாடிக்கையாளர்களிடம் அனுசரிச்சு போறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அவசரப்படாம நிதானமா பணிகளை கவனிக்கிறது நல்லது. குடும்பத்துல சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படும் வகையில சூழ்நிலைகள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகள் முன்னேற்றத்தில் தடை தாமதம் ஏற்படும். கவனம் தேவைப்படுது. பொருட்களை கவனமா பாதுகாப்பா வச்சுக்கிறது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு வாக்குறுதியையும் கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. கோபத்தை ரொம்பவே குறைச்சிக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கும் ஆரோக்கியத்திற்கும் நன்மை கொடுக்கும். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்கள் கிட்ட நிதானத்தை கடைபிடிக்கிறது நன்மை தரும். கோபத்தை குறைச்சு தன்மையா பேசுறதால காரிய வெற்றியானது உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சல்களை குறைச்சிக்கிறது நல்லது. பிரிந்து போனவர்கள் மீண்டும் சந்திக்க நேரும் வாய்ப்புகள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் அடைய கவனமா படிக்க வேண்டியது நல்லது. எதுலையும் நிதானமானது தேவைப்படுது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் சிறிது மந்த நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலைதான் இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலைகளை விட்டுட்டு தொழில் வியாபாரத்துல கவனம் செலுத்துறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்கள் கிட்ட பேசுறப்போ கோபப்படாம இருக்கிறது நன்மையை கொடுக்குங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் உண்டாகும். கணவன் மற்றும் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போறது நல்லது. பிள்ளைகள் கிட்ட பேசுறப்போ நிதானமா பேசுறது நல்லது. வாகன வசதியானது உண்டாகும். அவர்கள்கிட்ட வாக்கு கொடுக்கறத வாதத்தை தவிர்க்கிறதும் நல்லது. கவனமானது தேவைப்படுது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையா இருக்கும். எதுலையும் நிதானம் தேவைப்படுது. அதிக கோபத்தால் வீண் பகைகளை சம்பாரிச்சுப்பீங்க. எதையுமே நிதானமா செயல்படுத்துங்க. வார்த்தைகளையும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பண வரவானது தாமதப்படலாம். கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க.
ஆக மொத்தம் கடகராசிக்காரர்கள் முருகப்பெருமான கந்த சஷ்டி கவசம் சொல்லி வணங்கி வந்தீங்கன்னா எல்லா விதமான நற்பலன்களும் உங்களுக்கு வளங்களும் உண்டாகலாம். இந்த வீடியோ கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.